உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா சாஸ்திர நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். நான்காம் பகுதியில் நாம் காண இருப்பது உதட்டில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். மேல் உதட்டில் வலது பக்கம் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் நினைத்ததை சாதிக்கும் திறமை இருக்கும். கலை ஆர்வம் ஒரு படி மேலோங்கி இருக்கும். வாசனை பொருட்களை அதிகம் உபயோகிப்பார்கள். குடும்பத்தின் மேல் பாசம் அதிகமாக இருந்தாலும் இவரின் குழந்தைகள் இவரை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். இருந்தாலும் எதை பற்றியும் கவலை கொள்ள மாட்டார்கள். மேல் உதட்டில் வலது பக்கம் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் வீண் விரயம் போன்றவை ஏற்படும். குடும்பத்தாலும் நண்பர்களாலும் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தைரிய குறைவும் அதனால் உடலில் நடுக்கம் உண்டாகும். எல்லா விவகாரத்திலும் அதிக பிரசங்கி போல் தலையிடுவார்கள். இதனால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். மேல் உதட்டில் இடது பக்கம் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் பார்ப்பதற்கு முரடராக இருந்தாலும் மனதில் பயந்த சுபாவம் உள்ளவர். மற்றவர்களுக்கு அடிபணிந்து போவார்கள். தன் மனைவியிடம் தைரியமாக இருந்தாலும் பிற்பகுதியில் பயந்துதான் இருப்பார்கள். யாரை நம்பினாலும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். மேல் உதட்டில் இடது பக்கம் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் பொறுமையும் தன்னம்பிக்கையும் உடையவர். பல அவமானங்களை சந்தித்தாலும் மனம் தளராமல் வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். கலை ஆர்வம் இருக்கும். ஆண்களால் பிரச்சனையும் சங்கடங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல வருமானம் இருந்தாலும் கடனாளியாகவே இருப்பார்கள். மேல் உதட்டில் நடுப்பகுதியில் ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ மச்சம் இருந்தால் நல்ல உள்ளம் படைத்தவர்கள். யார் எவர் என்று பார்க்காமல் உதவுவார்கள். பேச்சாற்றலால் எல்லோரையும் கவர்வார். எதையும் சுருக்கமாகவே பேசுவார். இருந்தாலும் இவரை நம்பினால் சங்கடங்கள் தான் ஏற்படும். கீழ் உதட்டில் வலது பக்கம் ஆண்களுக்கு மச்சம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்காது. சிறு விஷயத்திற்கு பொய் பேசுவார்கள். உண்மையை விட வாயில் பொய் தான் சரளமாக வரும். எல்லோரும் தன்னை மதிக்க வேண்டும் என்று நினைப்பார். காரியம் ஆக வேண்டும் என்றால் கழுதையின் காலை கூட பிடிக்க தயங்க மாட்டார்கள். கழுதை எட்டி உதைக்கும் என்று கூட பயப்பட மாட்டார்கள். காரியவாதி. கீழ் உதட்டில் வலது பக்கம் பெண்களுக்கு மச்சம் இருந்தால் சகல விதமான பாக்கியங்கள் பெற்றவள். பொய் பேசாத குணம் இருக்கும்.
ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் விடாமுயற்சியாக போராடி வெற்றி பெறுவார். யார் என்ன கூறினாலும் நீர் அடித்து நீர் விலகவா போகிறது என்று தத்துவத்தை புத்திசாலித்தனமாக பேசி யாரையும் விரோதித்துக் கொள்ள மாட்டார்கள். தன்னை ஏசியவர்களிடமும் விரோதிகளிடமும் கூட காரியத்தை சாதுரியமாக சாதித்துக் கொள்ளும் திறமை படைத்தவர். மேலும் மச்ச பலன்களை பற்றி விரிவாக அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம். ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.